வணக்கங்க. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தாலும் சாம்பாரே வச்சு போர் அடிக்குதா, அடுத்தது என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்ருக்குறீங்களா? அப்போ இந்த குழம்பை ஈஸியாக வைங்க. இதுக்கு ஒரு கட்டி பூண்டு இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக வச்சிடலாம். வேறு எந்த காய்களும் தேவையில்லை. வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். உப்பு, புளிப்பு, காரம், கொஞ்சம் இனிப்பு எல்லாம் கலந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்குங்க. உடம்புக்கும் நல்லது கூட. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் நல்லா எடுத்து வச்சுருக்கேன். வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டுருச்சு. இது அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்து இப்போ நம்ம வறுத்து வச்சு ஆற வச்சதை பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பவுடர் ஆயிடுச்சு. இப்போ அதில் ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் போடுறேன். ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாங்க. தேங்காய், துருவின தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகம், துவரம்பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். போட்டு தாளிச்சிக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது போட்டுக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் போடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக நான் அதை போடுறேன். கருவேப்பிலை சிறிதளவு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா நாட்டு பூண்டாக இருந்தால் இன்னமும் நல்லா இருக்குங்க.
பூண்டும் ஓரளவு வதங்கட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளியை அரைச்சி வச்சுருக்கோம். ஆனால் இப்படி போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்காக தான் மூடி போட்டு மூடிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடும். இப்போ சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. அப்புறம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, மசாலாலாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கோலிக்குண்டு சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை கரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒன்று கவனிச்சிங்கன்னா தெரியும், இதில் நான் தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கேன், புளி ரொம்ப ரொம்ப குறைவாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு புளி அதிகமாக இருந்தால் பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேன் ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும். மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தகுந்த அளவு. நான் கோலி குண்டு சைஸுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை விட அதில் பாதி சேர்த்துக்கலாம் வெல்லம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த குழம்பு நம்ம சுட சுட சாப்பிட்றத விட நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்குங்க. ரொம்ப புளிப்பு இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.